இனிய பத்திரிகை ஊடக நண்பர்களே, உருப்படியாக ஒரு 2-3 கண்டென்ட்டில் படம் பார்த்துருக்கீங்க, அதை பற்றி நீங்கள் எழுதுங்க. ஏன்னா ஒருத்தர் மிஸ்டர் ஜூட் அவர்களை பற்றி சிவா சொன்னார், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா சினிமான்றது ஒரு கிரேட்டஸ்ட் பேஷன். அந்த சினிமாவை அவ்வளோ எந்த அளவுக்கு ரசிச்சிருந்தா இந்த ஏஜ் எல்லாம் போன கடைசியில் கூட ஒரு கம்பெனியில் சிஇஓவாக வேலை பார்த்துட்டு வந்து ஒரு ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து ஈவினிங் ஹவர்ஸ்லேயோ அது பார்ட் டைமில் அதை படித்து அதிலிருந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி தன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து காட்டி அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு நினைக்கிற உண்மையிலே மிஸ்டர் ஜூட் அவர்களுக்கு நம்ம எல்லாரும் ஒரு பெரிய கரகோஷத்தோடு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். It's wonderful thing. இப்போ நாங்கள் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தில் கூட நம்ம கர்நாடகாவில் ஐஎஃப்ஏன்னு சொல்லிட்டு இந்தியன் ஃபிலிம் அகாடமி அப்படின்னு வச்சுருக்காரு என்னுடைய ஃப்ரெண்டு மிஸ்டர் பிரசாத். ஒவ்வொரு வருஷமும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாரு. அவர் கடந்த 2-3 வருஷமாக நானும் செல்வமணி அவர்களும் ரிக்வஸ்ட் பண்ணி நம்ம சங்கத்தில் இருக்கிற பசங்களுக்கு வருஷத்துக்கு 10 பேர்த்துக்கு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு அவங்களே ஃபண்டு பண்ணி அவங்களே எடிட்டிங் தேட்டரு, ரெக்கார்டிங் தேட்டரு எல்லா ஃபெசிலிட்டிஸ் செலவுகளையும் கொடுத்து காசும் கொடுத்து பண்ண வச்சு மிகச்சிறந்த ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கியிருக்கோம். எதுக்குன்னா தன்னால் ஒரு இயக்குனராக பரிமளிக்க முடியாமல் தவிக்கிற உதவி இயக்குநர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் ஏதோ அவர் ஃபிலிம் அகாடமி வச்சுருக்காரு. எவ்ரி இயர் அவர் பெரிய ஃபிலிம் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்காரு, சினிமா தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்காரு. இதை செய்யணும்னு அவசியம் இல்லை, பட் நல்ல ஃபில்ம் மேக்கர்ஸ் வரணுன்ற ஆசையில் அவங்க பண்ணுறாங்க. அதனால் என்னென்னா யங்ஸ்டர்ஸ் ஒரு நல்ல படத்தை பண்ணி அந்த ஷார்ட் ஃபில்மை காட்டியே அவங்க பெரிய படத்துக்கு வாய்ப்பு தேடக்கூடிய ஒரு நிலைமையை, நல்ல நிலைமையை உருவாக்குறதுக்காகத்தான் அந்த பிளாட்ஃபார்ம் ஆரம்பிச்சது. ஆனால் இங்கே வந்தால் இது வேற ஒரு லெவல்.
ஒரு ஆர்வம் இங்கே தெரியுது sir, Mister Jude. So I'm really great, feeling very much great about you. என்னென்னா, இந்த வந்து உட்கார்ந்த உடனே சொன்னாங்க, இந்த மூணு படமும் பல்வேறு சர்வதேச திரைப்பட விருதுகளை ஷார்ட் ஃபிலிம் கேட்டகரியில் வாங்கியிருக்குன்ன உடனே நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். Sorry, I'm very sorry. ஏன்னா நான் வேற ஒரு ப்ரோக்ராம்லேருந்து லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு. ரொம்ப என்னை ட்ராக் பண்ணிகிட்டே இருந்தாங்க, நானும் ஓட்டிகிட்டே. அதனால் எனக்கு ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் லேட்டாக வந்ததுக்கு. அதனால் இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் இழந்துட்டேன். நிச்சயம் பார்க்குறேன் சார். யூடியூப் உங்களை எனக்கு லிங்க் அனுப்புங்க. அவங்க ஒரு ஐஸ்வர்யா, ஒரு நீலிமா, இவங்க எல்லாத்தையுமே வச்சு எடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்கெல்லாம் அக்செப்ட் பண்ணி பண்ணுறாங்கன்னா there should be some content. அது அவங்க சொன்னாங்க, இது ஒரு மீனவ பொண்ணு கேரக்டரில் பண்ணுறது ஒரு வித்தியாசமாக இருந்தது. நிறைய படங்களில் நடிச்சிருந்தாலும் பார்த்தீங்களா, இதில் ஒரு புதுமையாக நம்ம பண்ணோம்னு நினைக்கிற ஒரு ஃபீலிங்கை உருவாக்கி கொடுத்துருக்காருன்னா ஒரு கிரியேட்டராக வந்து அவரை நம்ம எல்லாரும் பாராட்ட வேண்டிய ஒரு நல்லா தட்டலாம் கையில், யோசனை பண்ணியெல்லாம் தட்ட வேண்டியது. ஏன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம் அவர் எப்படி எடுத்திருக்காருன்னு பார்த்தாவே இவர் எப்படி தேர்வாரா தேர மாட்டாரா அப்படின்னு அடுத்தவங்க முடிவு பண்ணிடலாம். ஸோ பல விருதுகளை பெற்றிருக்கிறதுனால now you are eligible to produce or make or create your own feature films. I welcome to the film industry. சீக்கிரமாக ஆரம்பிச்சிருங்க. இப்போது இனிமேல் திருப்பி.